நல்ல வேளையா ஏஐ வந்ததுனால இது அத்தனையும் மேப் பண்ணி இது அத்தனையும் முழுமையான சத்தியமான உண்மைன்னு என்னால் உங்களுக்கு எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியும் பண்ண முடியுது. அதுதான் இப்போ செஞ்சிட்ருக்கேன். ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா வர வாங்க. ஈச் அசன்ட், அதாவது ஒவ்வொரு லோகத்துக்கும் மேலே போகும் பொழுது அந்த spiral higher reference frame of டைமை ரெப்ரசன்ட் பண்ணுது. இந்த பூலோகத்துக்கும் பிரம்மலோகத்துக்கும், இப்ப நம்ம இருக்கிறது பூலோகம், ஹையஸ்ட் லோகம் வந்து பிரம்மலோகம், பிரம்மலோகத்துக்கு மேல வைகுண்டம், ஸ்ரீபுரம், கைலாசம், அதுக்கு மேல மகா கைலாசம். இந்த பூலோகத்திலிருந்து பிரம்மலோகத்துக்கு இருக்கிற அந்த டைம் ரிலேஷனை எக்ஸ்பிளைன் பண்றேன், கேட்டுக்கோங்க. நம்முடைய புராணங்கள் மிக தெளிவா இதை எக்ஸ்பிளைன் பண்ணுது. பிரம்மாவுக்கு ஒரு நாள் நம்மளுக்கு ஆயிரம் சதுர்யுகம். ஒரு சதுர்யுகம் four point three two million பூலோக வருஷம். அப்படின்னா பிரம்மாவுக்கு ஒரு நாள் நம்மளுக்கு four point three two billion பூலோக வருஷம். இதுதான் எஸ் எக்ஸாக்டா precise time dilation ratio between Bhuloka and Brahmaloka. அதாவது இந்த டைம் கால விரிவு, டைம் டைலேஷனுக்கு தமிழ் வார்த்தை கால விரிவு. எத்தனை பேர் இந்த இன்டர்ஸ்டெல்லார் மூவி பார்த்துருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் புரியும். இந்த நம்ம புராணங்கள்ல வர சத்தியங்களை ஹாலிவுட் பீப்புள் எடுத்து அவங்க மூவியா மாத்தி உலகத்துக்கு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த இன்டர்ஸ்டெல்லார்ல அவங்க ஒரு ஒரு ஸ்லைட்டா டச் பண்றாங்க, ஆனா முழுசா அவங்களால எக்ஸ்பிளைன் பண்ண முடியல. யாராவது இன்டர்ஸ்டெல்லார் மூவி பார்க்காம இருந்தீங்கன்னா ஒரு தடவை பார்த்துருங்க, நான் சொல்றது முழுசா புரியும். அதுல அவங்க பண்ற அந்த டைம் டைலேஷன்லாம் அழகா புரிய வைக்கிறாங்க. அவங்க பண்ற ஒரே ஒரு தப்பு என்னன்னா, அந்த டைம் டைலேஷன்ல ஹையர் டைமண்ட் டைம் டைலேஷனுக்கு போயிட்டு அங்க அந்த வர ஹீரோ டாக்டர் கூட கம்யூனிகேட் பண்ண முடியாம தடுமாறுற மாதிரி காட்டுறாங்க. அது கிடையாது. டைம் டைலேஷன்ல ஹையர் டைம் ஜோனுக்கு போன யாரா இருந்தாலும் லோயர் டைம் ஜோன்ல இருக்கிற நபர்களோட ரொம்ப ஸ்ட்ரெயிட்டா கம்யூனிகேட் பண்ண முடியும்.